The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். தமிழ்நாட்டில் இந்த SIR நடைமுறை அப்படின்றது கடுமையான குழப்பத்தை கொடுத்திருக்கு. பொதுமக்களுக்கு இதை எப்படி ஃபில் பண்றது அப்படின்றது குழப்பம், அரசு அதிகாரிகளுக்கு மக்கள்கிட்ட இதை எப்படி எடுத்துட்டு போறது அப்படின்றதுல குழப்பம். ஆனா ஒரு கட்சிக்கு இதை ஆதரிக்கிறதா இல்ல எதிர்க்கிறதா அப்படின்ற ஒரு குழப்பம் நிலவிக்கிட்டு இருக்கு. யார் அந்த கட்சி, ஏன் அந்த கன்ஃபியூஷன்ல இருக்கிறாங்க அப்படின்றதுதான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியில இருந்து எங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை நடத்திட்டு இருக்கிறேன். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போய்க்கலாம். SIR தமிழ்நாட்டுல போய் யாருக்கிட்ட வேணாலும் கேளுங்க, அது என்னதுன்னே புரியல. என்ன ஃபார்ம் அது, என்ன ஃபில் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்றது எங்களுக்கு எதுவுமே புரியல அப்படின்றதுதான் பொதுமக்களுடைய குமுறலா இருக்கு. உச்ச நீதிமன்றத்துல இது சம்பந்தமான வழக்குகள்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா அதிமுகவுக்கு இந்த SIR எதிர்க்கணுமா இல்ல ஆதரிக்கணுமா அப்படின்றதுல பெரிய குழப்பம் இருக்கு. ஏன்னா அவங்க பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணியில் இருக்கிறாங்க. அப்போ SIR எதிர்க்கிறாங்க அப்படின்னா அவங்க இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தை எதிர்க்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தின் மீது எல்லா கட்சிகளும் ஏதாவது ஒரு வகையில புகார்களை தெரிவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க தேர்தலை நடத்துற விதத்துல நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு, ஒருதலை பட்சமா நடந்துக்கிறாங்க, வாக்கு திருட்ட அனுமதிக்கிறாங்க அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப தூய்மையானவங்க, அவங்க மேல எந்த ஒரு குற்றச்சாட்டையும் விதிச்சதே கிடையாது. அதாவது பாஜக தேர்தல் ஆணையம் ரெண்டு பேருமே ஒரே கூட்டணியில தான் இருக்கிறாங்க அப்படின்றதான் இது சொல்லுது. அதே நேரத்துல பாஜக தேர்தல் ஆணையத்துடைய இந்த கூட்டணியில புதுசா சேர்ந்திருக்கக்கூடிய அதிமுகவுக்கு இந்த SIR ஆதரிக்கிறதா இல்ல எதிர்க்கிறதா அப்படின்றதுல கன்ஃபியூஷன் இருக்கு. ஏன்னா தேர்தல் ஆணையத்தை எதிர்க்கிறாங்க அப்படின்னா அது டைரக்டா பாஜகவை எதிர்க்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த தெளிவில்லாத நிலையில தான் சுப்ரீம் கோர்ட்ல அதிமுக ஒரு கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. என்னன்னு, SIR நாங்க ஆதரிக்கிறோம் அப்படின்னு. உங்களுக்கு உடனே ஒரு சந்தேகம் எழும், ஏங்க எதிர்க்கிறதா தானே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும், ஆதரிக்கிறதுக்கு எதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும்னு உங்களுக்கு தோணலாம். ஏன் பாஜக கூட தேர்தல் ஆணையத்துடைய இந்த நடவடிக்கைகளை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல எந்த மனுவும் தாக்கல் செய்யல. இந்தியாவிலேயே ஒரே கட்சியா அதிமுக மட்டும்தான் SIRக்கு நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. சரி, இந்த கேஸ்ல என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க, தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த SIR ரொம்ப சூப்பர், ஆனா அதை செயல்படுத்துறதுலதான் தவறு நடக்குது. யார் அந்த தவறை செய்யறாங்க? ஆளும் திமுக அரசு தான் இந்த தவறை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. சரி, அந்த குற்றச்சாட்டுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு விரிவா பார்க்கலாம். அரசு அதிகாரிகளை பயன்படுத்தி ஆளும் திமுக அரசு வாக்குகளை மாத்துறாங்க. எங்களுக்கு அதிமுகவுக்கு வர வேண்டிய வாக்குகளா பார்த்து பார்த்து இந்த ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து நீக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தேர்தலில் எங்களுக்கான மிகப்பெரிய ஒரு பின்னடைவு அப்படின்றது ஏற்படும். இதுல தேர்தல் ஆணையத்துடைய நடவடிக்கைகளை நாங்க எதுவும் சந்தேகப்படல. இதுல உடனடியா உச்சநீதிமன்றம் தலையிட்டு நல்ல ஒரு தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதுல பெரிய முரண்பாடு என்னன்னா, அதிமுக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து சொல்றாங்களோ அதைத்தான் ராகுல் காந்தி வாக்கு திருட்டுன்னு சொல்றாரு. ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? பாஜக அவங்க ஆளக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல தேர்தல் ஆணையத்து கூட சேர்ந்துகிட்டு வாக்கு திருட்டுல ஈடுபடுறாங்க. காங்கிரசுக்கு வர வேண்டிய வாக்காளர்களை எல்லாம் பார்த்து பார்த்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டு இருக்கிறாங்க. பீகார்லயும் அதுதான் நடந்திருக்கு. 60 லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்களை நீக்கினதுக்கான பின்னணி அதுதான் அப்படின்றதான் அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ராகுல் காந்தி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்றாரோ அதுல பாஜக அப்படின்ற பேரை மட்டும் எடுத்துட்டு அந்த இடத்துல ஃபில் இன் தி பிளாங்க்ஸ் மாதிரி திமுகன்னு போட்டு அதே காரணத்தை சொல்லி இந்த SIR எதிர்க்கிறாங்க. வெறும் சுப்ரீம் கோர்ட்ல மட்டுமா, தேர்தல் ஆணையத்திலும் இது சம்பந்தமா கட்டுக்கட்டான ஆவணங்கள் அப்படின்றது சப்மிட் பண்ணிருக்காங்க. என்ன மாதிரியான ஆவணங்கள் நமக்கு ஞாபகம் இருக்கும். வாக்கு திருட்டுல ராகுல் காந்தி என்ன சொன்னாரு? ஒரே வீட்டுல நூத்துக்கணக்கானவங்க இருக்கிறாங்க, அதாவது ஒரே ஒரு அட்ரஸ் தான், அந்த அட்ரஸ்ல இருந்து நூத்துக்கணக்கான வாக்காளர்களுடைய பெயர்கள் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி வீடே இல்லாதவங்களுக்கு வாக்காளர் பட்டியலையும் சேர்த்திருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தை சேர்ந்தவங்க இன்னொரு மாநிலத்துல போய் வாக்களிக்கிற மாதிரியான தில்லுமுல்லா நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரா? கிட்டத்தட்ட அதே தாங்க. அதே விஷயத்த தேர்தல் ஆணையத்துல அதிமுக தரப்புல இருந்து புகாரா தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த முறையும் இதை செய்யறது பாஜக இல்ல திமுக அப்படின்னு மாத்தி மட்டும் சொல்லியிருக்காங்க. ஒட்டு மொத்தத்துல SIR அப்படின்றது நிறைய குளறுபடிகள் இருக்கக்கூடியதாகவும், ஒரு மாநில ஆளும் அரசு நினைச்சாங்கன்னா அதுல குளறுபடிகள் செஞ்சு தேவையான வாக்காளர்கள் எல்லாத்தையும் நீக்கிட்டு தேர்தலில் ஒரு முறைகேடான முறையில வெற்றி பெற முடியும் அப்படின்றதுதான் அதிமுகவுடைய ஸ்டாண்டாவும் இருக்கு. அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்? நடக்கக்கூடியது ரொம்ப மோசமா நடந்துகிட்டு இருக்கு, SIR reject பண்ணுங்க, இப்ப நடந்துகிட்டு இருக்கிறத மாத்திருங்க, நான் ஒரு நீண்ட நாட்களுக்கு நடக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணுங்க அப்படின்னு தானே கேட்கணும். ஆனா SIR வேணும், ஆனா திமுக பண்ணக்கூடாது அப்படின்றாங்க. இது எனக்கு புரியல. என்னன்னா, ஆளும் அரசா திமுக இருக்கும் பட்சத்துல அதிகாரிகளை அவங்க தான் கொடுக்கணும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இந்த SIR பணிகளில் ஈடுபடக்கூடிய அத்தனை அரசு அதிகாரிகளுமே மாநில அரசு அதிகாரிகளா கன்சிடர் பண்ணப்பட மாட்டாங்க. அவங்க தேர்தல் ஆணையத்தால நியமிக்கப்பட்ட அரசு முகவர்களா தான் அவங்க கன்சிடர் பண்ணப்படுவாங்க. எல்லா பவர்ஸுமே எலெக்ஷன் கமிஷன் கிட்ட தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது தேர்தல் ஆணையத்தை நேரடியா குற்றம் சாட்டுனா எங்க பாஜக கோச்சுக்குமோ அப்படின்னு பயந்து திமுகவை இதுல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திமுக இதுல முறைகேடு பண்றாங்கன்னு இருந்தா ஒட்டுமொத்தமா SIR மொத்தத்தையும் ரத்து பண்ணணும் அப்படின்றதுதான் அதிமுக கேட்க வேண்டியதா இருக்கணும். ஆனா அதை அவங்க கேட்க மறுக்கிறாங்க. இதுல அந்த ஆவணங்களை எல்லாம் கொடுத்துட்டு தேர்தல் ஆணையம் நல்ல முடிவெடுக்கும் அப்படின்னு காத்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க.
எனக்கு புரியல இவங்களுடைய நிலைப்பாடு எப்படியா இருக்குது. ஏற்கனவே கடும் குழப்பம் இருக்கு. ஒரு மிக முக்கியமான ஒரு எதிர்கட்சி அந்தஸ்துல இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு SIR ஆதரிக்கிறதா இல்ல எதிர்க்கிறதா அப்படின்றதுல நிலவக்கூடிய இவ்வளவு பெரிய குழப்பம் அப்படின்றது பொதுமக்கள் மத்தியில பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. தேர்தல் நெருங்க நெருங்க இந்த குழப்பம் பல்வேறு சர்ச்சைகளையும் பல்வேறு பிரச்சனைகளையும் ஏற்படுத்த போகுது அப்படின்றது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ அதிமுகவுடைய இந்த ஸ்டாண்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க நிறைய பேர் தோணும் திமுக அரசு இப்படி பண்றாங்க அப்படின்ட்டு, கரெக்டு தான். ஆனா அதை சரி செய்யறதுக்கு அதிமுக கிட்ட என்ன மாதிரியான யோசனைகள் வச்சிருக்கணும், அதை அவங்க எங்க மிஸ் பண்றாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுது? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.